வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச் மாவட்டத்தில் Shashidar அருகே இந்திய விமானப்படை ஐஏஎஃப்பின் வாகன தொடரணி மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் பின்னணியில் Pakistan உளவுத்துறை ஐஎஸ்ஐ இருக்கலாம் என்று உளவுத்துறை வட்டாரங்களில் கூறப்படுகிறது. இந்திய விமானப்படை ஐஏஎஃப்பின் வாகன தொடரணி மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய பின் பாதுகாப்பு படையினரும் காவல்துறையினரும் ஞாயிற்றுக்கிழமை வனப்பகுதிகளில் ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஆளற்ற விமானங்கள் உதவியுடன் தங்கள் கூட்டு தேடுதல் நடவடிக்கைகளை தொடர்கின்றனர். இந்த தாக்குதலில் இந்திய விமானப்படை துருப்புக்கள் ஐந்து பேர் காயமடைந்தனர். அவர்கள் உதம்பூரில் உள்ள கட்டளைத்தள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்களில் ஒருவரான கார்போரல் விக்கி பஹடே காயங்களால் இறந்தார். C A S air chief marshal V R Chaudhari மற்றும் இந்திய விமானப்படையின் அனைத்து பணியாளர்களும் பூஞ்ச் செக்டரில் தேசத்தின் சேவைக்காக மிக உயர்ந்த தியாகத்தை செய்து துணிச்சலான கோப்ரல் விக்கி பஹடேவுக்கு வணக்கம் செலுத்தினார்கள். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். துக்கத்தின் இந்த நேரத்தில் நாங்கள் உங்கள் பக்கத்தில் உறுதியாக நிற்கிறோம், இந்திய விமானப்படை ஐஏஎஃப் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த காணொலியை நாம் தயாரிக்கும் நேரம் வரை ஜம்மு மற்றும் காஷ்மீரின் ஷோபியான் மாவட்டத்தில் இரண்டு பேர் கூட்டு பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் தாக்குதல் நடத்திய குழுவினரின் கூட்டாளிகள் என்று கூறப்படுகிறது. அவர்களிடமிருந்து ஆயுதங்கள், வெடிமருந்துகள் மற்றும் கையெறி குண்டுகள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஜரன்வாலிகலி மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் தேடுதல் நடவடிக்கைகள் தொடரும் என்று பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. சந்தேகத்தின் பேரில் மேலும் சிலர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுகிறார்கள். சனாய் பகுதியிலிருந்து சுமார் பத்து பேரை போலீசார் விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். ஜம்மு கூடுதல் போலீஸ் இயக்குநர் ஆனந்த் ஜெயின் அந்த பகுதியை பார்வையிட்டார். இந்த பகுதியில் இயங்கும் தீவிரவாத குழுக்கள் Pakistan இல் பயிற்சி பெற்று Pakistan உளவுத்துறை ஐஎஸ்ஐயால் ஆயுதம் கொடுக்கப்பட்டுள்ளார்கள் என்று நம்பப்படுகிறது. இவர்களுக்கு கொடுக்கப்படும் பயிற்சி Pakistan இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற சிலரால் கொடுக்கப்படுவதாகவும் அவர்கள் மலைப்போர் முறைகளில் ஈடுபட்ட கமாண்டோக்கள் என்றும் சொல்கிறார்கள். இந்த பகுதியில் நடக்கும் தாக்குதல்களும் மலைகளிலும் இருந்தே நடத்தப்படுகின்றன. எந்த இலக்குகள் தாக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவுகளும் Pakistan இல் இருந்து சங்கேத மொழியில் அனுப்பப்படுகின்றன என்று கூறப்படுகிறது. தீவிரவாதிகளால் குறிவைக்கப்பட்ட இந்திய விமானப்படையின் ட்ரக் ஜரன்வலி கலையிலிருந்து Shashidar டாப்பில் உள்ள இந்திய விமானப்படை ஐஏஎஃப்பின் தளத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. மொத்தம் மூன்று வாகனங்கள் சென்ற வாகன தொடரணியில் கடைசியாக சென்ற வாகனமே தாக்கப்பட்டது என்று ஆதாரங்கள் தெரிவித்தன. முதல் இரண்டு வாகனங்கள் சென்ற பின்னர் சாலையோரத்தில் இருந்த மலைகளில் நின்று கொண்டிருந்த தீவிரவாதிகள் கடைசி வாகனத்தின் முன்பக்க கண்ணாடியை தாக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தினர். வாகனம் நிறுத்தப்பட்டதும் தீவிரவாதிகள் தங்கள் துப்பாக்கிகளை வாகனத்தின் பக்கம் திருப்பியதில் ஐஏஎஃப் துருப்புக்கள் காயமடைந்தனர். இருப்பினும் ஐஏஎஃப் துருப்புக்கள் சரியான நேரத்தில் பதிலடி கொடுத்ததால் தீவிரவாதிகள் அருகில் உள்ள காடுகளுக்குள் தப்பிச் சென்றனர். பதினைந்து நாட்களுக்குள் ராஜூரி மற்றும் பூஞ்ச் மாவட்டங்களில் பிர்பஞ்சால் பகுதியில் நடந்த இரண்டாவது தீவிரவாத தாக்குதல் இதுவாகும்.
ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி தனமண்டியின் ஷாத்ரா ஷெரீப் பகுதிக்கு அருகே குண்டா டாப்பை சேர்ந்த நாற்பது வயது கிராமவாசி மொஹாமத் ராசிக் என்பவர் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். ராசிக்கின் சகோதரர் பிராந்திய இராணுவத்தில் சிப்பாயாக உள்ளார். ராஜோரி மற்றும் பூஞ்ச் ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கும் ஆனந்த்நாக் மக்களவை தொகுதியின் ஒரு பகுதி. இங்கு மே இருபத்தைந்தாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. ஐஏஎஃப் வாகன தொடரணி மீது நடந்த தாக்குதலுக்கு எந்த தீவிரவாத அமைப்பும் இதுவரை பொறுப்பேற்கவில்லை என்றாலும் தாக்குதல் நடத்தியவர்கள் அந்த பகுதியின் நிலப்பரப்பை நன்கு அறிந்தவர்கள் என்று சந்தேகிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு முதல் பாதுகாப்பு படையினர் மீதான தாக்குதல்களில் இந்த குழு ஈடுபட்டிருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி பூஞ்ச் மாவட்டத்தில் டெக்ராகி கலீஃப் அப்லியா சாலையில் டோபாபிர் அருகே நான்கு ராணுவ துருப்புக்கள் கொல்லப்பட்ட போதும் தீவிரவாதிகள் இதேபோது மலைகளின் நிலைகளை எடுத்து பாதுகாப்பு படையினரின் இரண்டு வாகனங்களின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினர். கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபதாம் தேதி பட்டாதுரியின் அருகே தீவிரவாதிகள் மலைகளின் நிலையெடுத்து தேசிய நெடுஞ்சாலை N H hundred and forty four A வழியாக சென்று ராணுவ ட்ரக்கை குறிவைத்து தாக்குதல் நடத்தினர். இந்த மூன்று இடங்களும் கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் சுற்றளவில் அடர்ந்த காடுகள் மற்றும் N H hundred and forty four A ஆகியவற்றால் பிரிக்கப்பட்டுள்ளன. ஜம்மு மற்றும் காஷ்மீரில் பல ஆண்டுகளாக பணியாற்றி ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி ஒருவர் கூறிய போது தீவிரவாதிகள் நன்கு பயிற்சி பெற்றவர்கள் மற்றும் வலுவான தளவாட ஆதரவு தளத்தை நிறுவியுள்ளதாக தெரிகிறது. வலுவான தளம் இல்லாமல் பாதுகாப்பு படையினர் நடமாட்டம் உள்ள பகுதியில் அவர்கள் உயிர் வாழ்வது சாத்தியமில்லை என்றார். கடந்த ஆண்டு ராஜூரி மற்றும் பூஞ்ச் மாவட்டங்களில் தீவிரவாதிகள் நடத்திய நான்கு தாக்குதல்களில் மொத்தம் பத்தொன்பது துருப்புக்கள் கொல்லப்பட்டனர். இரு மாவட்டங்களிலும் பாதுகாப்பு படையினர் மற்றும் காவல்துறையினரின் நடவடிக்கைகளின் போது சுமார் முப்பது தீவிரவாதிகளும் கொல்லப்பட்டனர்.